எழுபதுகளில் தொடங்கி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை tamil மற்றும் telugu சினிமாவில் இன்றும் பெயர் சொல்லும் அளவுக்கு பல படங்களை தயாரித்துள்ளது ஜெமினி ஸ்டுடியோஸ். ஜெமினி ஸ்டுடியோஸ் நிறுவனம் இந்திய அளவில் மிகவும் பிரபலமான தயாரிப்பு நிறுவனம். தயாரிப்பதோடு மட்டுமல்லாம் பல தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்திய பெருமையும் ஜெமினி ஸ்டுடியோவுக்கு சேரும். இந்த ஸ்டுடியோவுக்கு முதன் முதலில் வைக்கப்பட்ட பெயர் மோசன் பிக்சர்ஸ். கே. சுப்பிரமணியன் என்பவர்தான் முதன் முதலில் மோசன் பிக்சர்ஸை துவங்கினார். அவரிடமிருந்து எஸ் எஸ் வாசன் அப்போதே எண்பத்தாறாயிரம் ரூபாய் ரூபாய் கொடுத்து அந்த ஸ்டுடியோவை வாங்கி மோசன் பிக்சர்ஸ் என்ற பெயரை ஜெமினி ஸ்டுடியோஸ் என மாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த ஸ்டுடியோ பல சூப்பர் ஹிட் படங்களை தயாரித்துள்ளது. அதுமட்டுமில்லாமல் தென்னிந்திய சினிமாவின் சகாப்தமாக விளங்கிய பல நடிகர், நடிகைகளை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திய பெருமையும் ஜெமினி ஸ்டுடியோவுக்கு சேரும். இன்றும் சிறந்த கிளாசிக் படங்கள் என்று நாம் பேசும் படங்களை தயாரித்தது ஜெமினி ஸ்டுடியோஸ் தான். அப்படி tamil மற்றும் telugu சினிமாவில் பல புதுமைகள் மற்றும் இன்று வளர்ந்து நிற்கும் தென்னிந்திய சினிமாவுக்கு ஜெமினி ஸ்டுடியோஸ் மூலம் அன்றே விதை போட்டவர் எஸ் எஸ் வாசன். tamil சினிமாவின் காதல் மன்னன் பிரபல நடிகர் ஜெமினி கணேசன் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஜெமினி ஸ்டுடியோவில் பணியாற்றியுள்ளார். அதனாலேயே அவரின் பெயருக்கு முன்னாள் ஜெமினி என்று சேர்த்து ஜெமினி கணேசன் என்று அழைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கே. சுப்பிரமணியிடமிருந்து மோசன் பிக்சர்ஸை வாங்கிய எஸ் எஸ் வாசன் அந்த ஸ்டுடியோவுக்கு ஜெமினி ஸ்டுடியோ என்று பெயர் வைக்க காரணம் என்ன தெரியுமா? அதற்கு பின்னால் இருக்கும் கதை என்ன தெரியுமா? அவர் இந்த பெயரை வைக்க முக்கிய காரணம் ஒன்று இருந்ததாக பலராலும் பேசப்பட்டது. அப்போது சென்னை கிண்டியில் நடைபெறும் குதிரை போட்டியில் தவறாமல் கலந்து கொள்ளும் எஸ் எஸ் வாசன் அதில் ஜெமினி என்ற குறிப்பிட்ட குதிரையின் மேல்தான் பந்தயம் காட்டுவாராம். அந்த அளவுக்கு அந்த குதிரை இவருக்கு ராசியான குதிரையாம். அதனால் அந்த குதிரையின் பெயரையே அவர் ஸ்டுடியோவுக்கு வைத்ததாக கூறப்பட்டது. ஆனால் இது உண்மையான காரணம் இல்லை என்று மனோபாலா நேர்காணல் ஒன்றில் மறுத்துள்ளார். ஜெமினி பெயரின் உண்மையான காரணம் இதுதான் என்று பேசிய அவர் கூறுகையில், எஸ் எஸ் வாசன் அவர்களின் மனைவி பட்டம்மாளின் ராசி மிதுனம், அதற்கு ஆங்கிலத்தில் ஜெமினி என்று பெயர். இதனால் தான் அந்த ஸ்டுடியோவுக்கு அவர் ஜெமினி என்று வைத்ததாக நடிகரும் இயக்குனருமான மனோபாலா கூறினார். ஜெமினி ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் கடைசியாக வெளியான படம் சிவா மனசுல சக்தி. ஜெமினி ஸ்டுடியோ இருந்த இடத்தில் தற்போது தி பார்க் நட்சத்திர ஹோட்டல் இருப்பது குறிப்பிடத்தக்கது.